செந்தமிழ
வா பட்டு வா.
பலகை நிமித்து விடம்மா.
வா ஏறு. நில்லு நீ நில்லு, அப்படியே கீழே
சரி, அந்த பலகை நிமித்தி விடு.
வா.
நான் என்ன சொல்றேன், பலகை நிமித்தி விடு.
ஆ இது புடி.
இங்க ஏத்துனது வைங்க.
ஏறு. நல்லா இருக்குதா?
அந்த பலகை வச்சு விட்டுரு.
இங்க கடை
அந்த ஷால் எடு, வந்து உட்காருவா கொஞ்சம்.
வர சொல்லுமா.
அடி வாங்கி பண்ணி பார்த்துன்னு இருப்போம்.
நான் போய் யானை கொள்ளு.
கதை சாத்திட்டு கொஞ்ச நேரம் உட்காரு, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்.
ஓய் ஓய், அவன் கூப்பிட்டு போய். ஏ போ, போய் யானை போ. ஆமா, திங்கிறது வருவாங்க.
ஹாய் ஹாய், வணக்கம் வாண்ணா. கலையண்ணா எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணிலாம் நல்லா இருக்காங்களாண்ணா? வணக்கம்ண்ணா, வாங்க. உடம்பு எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கோண்ணா, நாங்கள் நல்லா இருக்கோம். உங்க உடம்பு எப்படிண்ணா இருக்கு? இப்போ பரவாயில்லையா? எப்படி ஏறான் பாரு.
என்ன
எடுத்து சொல்லு. ஏண்டா
ஏத்து விடவனே. அவன் இச்சு பாமா, அங்க கம்பி இருக்கு.
வா, அப்படி வா, இங்க வா, அடுத்து இப்படி வா, இங்க வா, அப்படி வா, இப்படியே வாடா, இப்படியே தூக்கி விடு வா,
அவன் அப்படியே தூக்கு.
இப்படி வா. போ. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். போ, பார்த்து.
போல போ.
சக்திவேல் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. என்ன ஊரு? சென்னை நாங்க. நீங்க என்ன ஊரு? ஒரு சாங் பாடுங்க. எனக்கு பாட தெரியாதுங்க. ஹாய் ஹாய் நல்லா இருக்கேன் அம்மா. நல்லா இருக்கீங்களா அண்ணா? சரிங்கண்ணா, உடம்பு பார்த்துக்கோங்க. அன்பு வணக்கம். அன்பு வணக்கம். குட் நைட் அன்பு வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஏய் ஏய் பையன், ஏய் பையன், ஏய்.
அந்த கதை சாத்தி விடு, அவ கத்துறது தான் இங்க கேக்குது.
ஏ கதை சத்தி விடுற கேட்ட.
ம்.
பானு.
பானு ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க சிஸ்டர் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். பாலாஜி ஹாய் ஹாய் வணக்கம். ஹாப்பி டே அக்கா. மதர்ஸ் டேவா? வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் மதர் டேஸ் வணக்கம் அண்ணா. வணக்கம்ண்ணா. சந்திரசேகர் அண்ணா வணக்கம் வணக்கம். இனிய இரவு வாழ்த்துக்கள். அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல் வீட்டில்? ம் சொல்லுங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராம் ஹாய் ஹாய் வணக்கம்ங்க. வணக்கம். இரவு வணக்கம். வெங்கடேஷ் அண்ணா வணக்கம் வாங்க. பாலாஜி வணக்கம் வணக்கம் வாங்க. சொல்ல மாட்டேன், சத்தமா பேசுங்க, சுத்தமா கேட்கல. வாங்க வணக்கம். நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? பாலாஜி வணக்கம். வெங்கடேஷ் அண்ணா லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி. இனிய அன்னை தின வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க பாலாஜி, ரொம்ப நல்லது. ம். தவறான கமெண்ட் யாரும் போடாதீங்க. ராஜன் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய்.
Robbery hi.
ம்.
Robbery hi.
ரபரி ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. தங்கதுரை அண்ணா வணக்கம்.
சாப்பிட்டீங்களா அண்ணா? மழை பெய்யுதாண்ணா அங்க? இங்க சென்னையில மழை இல்லைண்ணா. வெங்கடேஷ் அண்ணா அன்னையர் தினம் வாழ்த்துக்கள் கீதா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. Thanks. நானும் அந்த தலைப்பு வச்சிருக்கணும், மறந்துட்டேன். கொஞ்சம் வேலை இருந்ததுனால எனக்கு அந்த இதுவாகலைண்ணா. ம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்றீங்களாவா? பேர் என்ன? ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் இன்னும் சாப்பிடலங்க, இனிமே தாங்க சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் நீங்க ஸ்ரீராம் சொல்லுங்க. கொஞ்சம் போடுங்க. சவுண்டை கம்மி பண்ணுங்க கீர்த்தி, சவுண்டு கம்மி பண்ணு.
ம்.
வாங்க அப்படியே எல்லாம் ஒரு லைக் போடுங்க. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அண்ணா லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றிண்ணா. சந்திரசேகர் அண்ணா வணக்கம். எஸ்கே ராஜ் அண்ணி தென்காசியில் நல்ல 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 மழைங்களா? சரிங்க சரிங்க. எஸ்கே ராஜ் ஹாய் வணக்கம். புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்கம்மா. ம் சார் ம் சார் ஹாய்ங்க.
ம். நாசார் ஆயம்.
ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க.
தீபன்.
ம் தீபன் ஹாய்மா வணக்கம்.
தீபன். ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் செய்யார் அப்படிங்களா? நம்ம ஊர் பக்கத்துல தான்.
செந்தில்.
செந்தில் ஹாய், நல்லா இருக்கேன்.
ம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
மெம்.
ஆமா
ஸ்ரீராம் இன்னும் சாப்பிடல.
சாப்பிடலைங்களா? சரிங்க சரிங்க ஸ்ரீராம். நாங்களும் சேத்பட் பக்கத்துல தான். இவரோட ஊர் வந்து சேத்பட் பக்கத்துல, எனக்கு வந்து திருவண்ணாமலை பக்கத்துல. ம் ம்
பேர் தெர்ல உடு.
அக்கா ஹாய் சொல்லுமா சொல்லுமா. சண்டே ஸ்பெஷல் என்னங்க? சரி ம்.
செந்தில் தானே? ம்.
ஸ்பீக் தை ப்ளீஸ்.
புரியல.
சத்தமாக பேசுங்க.
மேல இருக்குல்ல சண்டே ஸ்பெஷல் வந்து எங்க வீட்ல காரக்குழம்பு தாங்க. வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. எங்க வீட்டில் நாங்கள் செய்ய மாட்டோம். நான்வெஜ் எதுவும் செய்ய மாட்டோம். அதனால வெஜ்ஜு மட்டும்தான். ஏன்னா வெளியில போனால் மட்டும்தான் சாப்பிடுவோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஐயர் வீடு இல்லை, அதனால செய்யக்கூடாது. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். How are you Kumaran? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குமரவேல் ஹாய்.
B legends hi.
ஹாய்க்கா, ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க புதுசாக வரவங்க. அப்படியே ஒரு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. வாங்க. அந்நிய தின வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா. நன்றி நன்றி துரண்ணா, ரொம்ப நன்றிங்க. அண்ணி உங்களுக்கு எந்த ஊர்? நான் சென்னைம்மா. நான் வந்து சென்னை, ஆனால் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு கிராமம்.
நீ எந்த மாதிரி கண்டென்ட் தான் போடுறேன்னு கேட்குறாங்க.
எல்லாமே போடுவோங்க. பாட்டு, காமெடி வீடியோ எல்லாமே போடுவோம். இதுதான் இல்லை, எல்லாமே போடுவோம். என்னம்மா எறும்பு எப்போ குத்துட்டியா? ம் ம் எறும்பா இருக்கா? வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க, அப்படியே ஒரு லைக் போட்டு போங்க. ம்.
ஃப்ராங்க் வீடியோலாம் போடுவேன், நல்லா ரீச் ஆகும்.
யார் சொல்றது?
லெஜெண்ட்ஸ்.
லெஜெண்ட்ஸ். சரிங்க சரிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேங்க. இன்னும் நாங்கள் அது மாதிரி போட்டதில்லை, ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். போங்க, நீங்கள் தான் வெஜ்ஜி இல்லை. சண்டேவா நினச்சி கூட பார்க்க முடியல. புரியலையே. நாங்களும் சாப்பிடுவோங்க, செய்வோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் இருக்கிறது வந்து ஐயர் வீடுன்றதால கொஞ்சம் அது இதுவாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் பழைய வீட்டிலலாம் இருக்கும்போது செய்வோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் இதாயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த வீடு கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால இங்கே வந்துட்டோம். வேற ஒன்றும் இல்லை. பார்க்கலாம், கொஞ்சம் நல்லா இதுவாயிடுச்சுன்னா வேற வீடு பார்க்கலாம். நான் இது செட் ஆயிடுச்சு. நம்ம
மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுறேன்.
கண்டிப்பாங்க. குமர என்ன பேரு?
நல்லா இருக்கு அண்ணி உங்கள் வீடியோ அப்படி.
எஸ் ஆர் ராஜ் அண்ணி உங்க வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு. அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா. வீடியோ பாருங்க, புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்கம்மா ராஜ். ம், அக்கா இன்னைக்கு எங்க வீட்டில் மட்டன், உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? ம், இது கத்திரிக்காய் காரக்குழம்பும் சாப்பாடு தாங்க அண்ணா, வேற எதுவும் செய்யல.
பாப்பா காய் வாங்க போய்
ம்.
அப்ப இவள அவளை கூட்ட உட்கார வைக்க வேண்டியதானே? ஏனை யாரு கழுவுவா? எனக்கு மட்டும் உக்காரவே ஒத்தல.
ஏங்க நாங்க அவங்க அங்க இருந்து இருந்தா ஐயர் வீட்டில் நான் வெஜ்ஜு சாப்பிட பழகி இருப்போம். அவங்க நம்மளை நம்பி தான் வீடு கொடுக்குறாங்க. நம்ம எப்படி போய் அதெல்லாம் ச- சாப்பிட முடியும்? அதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்க. அதனால நாங்க இல்லை வெளியில போய் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போவோம்ல லீவ்ல, அப்ப என்ன செஞ்சு சாப்பிடுவோம். இங்க அது இல்லை. ம். அவங்க வீடு கொடுக்கும் போதே கண்டிஷன் போட்டு தான் கொடுக்குறாங்க. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இது பண்ணணும். நம்ம வீடா இருந்தா நம்ம எது வேணாலும் பண்ணலாம். மத்தவங்க வீடு இல்ல. என்ன போட்டுருக்காங்க? ம்.
சைல்டுஹுட் மெமரிஸ் அந்த மாதிரி வீடியோலாம் போடுங்க. சைல்டுஹுட் ஸ்கூல் டேஸ் மெமரி, சின்ன வயசுல இருக்க ஞாபகத்தைனா வீடியோவா பண்ணி போடலாமா?
பேசியா?
நடிச்சு.
ம் ம். சரிங்க, கண்டிப்பா போடுறேங்க.
ராஜு ஹாய்.
ராஜு ஹாய்ங்க. ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க ராஜு, சப்போர்ட் பண்ணுங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கண்டிப்பா வீடியோ போடுறேங்க.
இவனைய இவனைய மிரட்டிட்டு ஓடுறாமா இவன்.
ம். யார் பிளாக்கியா?
அவனை இவன் மிரட்டுறானா.
ம். அந்த அளவுக்கு பெரியலா?
ம். ஒரு அவ்வளோ கொலைச்சா ஓடி வந்துருவான்.
ம்.
இவன் போய் எகுறான் அவன்கிட்ட.
என்னன்னு படி.
சென்னையில எங்கன்னு கேக்குறாங்க. அவங்க சென்னையில.
சென்னைங்களா? நாங்க சாலிகிராமங்க. சென்னையில சாலிகிராமம். ம். என்னம்மா? மேல. அம்மா.
உங்க அம்மா கிட்ட அடி வாங்கின மெமரிஸ் இருக்காங்க?
<laughs> அதெல்லாம் நெறைய வாங்கியிருக்கேங்க. அடி வாங்காம யாருமே இருந்ததில்ல. அம்மாட்ட அடி வாங்காம யார் இருந்திருப்பாங்க? எல்லாம் சின்ன வயசுல வாங்குவோம்ல, அது மாரி தான் எல்லாமே. அக்கா நாங்க இந்த பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை கிரிவலம் அப்படியா நெனச்சீங்களா? நாங்க போனோம்னு நெனச்சோம். ஆனா போகலைங்க. அது ம் எப்படி சொல்றதுன்னா, அன்னைக்கு ஆர்டர் வந்துருச்சு. பூ ஆர்டர் பௌர்ணமிக்கு பூ கேட்டாங்கன்றதுனால அன்னைக்கு போக முடியாம ஆயிடுச்சு. இவரு எப்ப எல்லா வருஷமும் போ எல்லா மாசமும் போறோம். ஆனா அந்த சித்ரா பௌர்ணமிக்கு போக முடியாம ஆயிடுச்சு. அப்புறம் நாங்க இங்கேயே சிவன் கோயில் கோயம்பேடே போய் வந்துட்டோம்.
தயாநிதி ஹாய்.
தயாநிதி ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
தியா ஹாய்.
தியா ஹாய்மா, வணக்கம்.
விஜய் ஹவுஸ் பக்கத்துலையான்னு கேட்குறேன்.
இல்லைங்க இல்லைங்க, அங்கெல்லாம் இல்லை, இங்க பக் ம் சினிமா நகருக்குள்ள. சினிமா நகருக்கும் சாலிகிராமத்துக்கும் நடுவுல இருக்கும்.
இது என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் லைக்
ம்
நானா பனிஷ்மெண்ட் வாங்கன்னு கேட்குறேன்.
ம். ஒன்னா அம்மாட்ட நம்ம வேலை செய்யலன்னா அடிப்பாங்க. நான் அவங்க சொல்றத கேட்கலன்னா அடிப்பாங்க. கொஞ்சம் லேட்டா எழுந்து தூங்கி டியூஷன் போகலன்னா அடிப்பாங்க. அதுக்கு அடிப்பாங்க. அடிச்சு எழுப்புவாங்க. அந்த மாரி நெறைய இருக்குது. அந்த டைம்ல எதுவும் இல்லாமலாம் இல்ல. நெறைய எங்க ஊர்லலாம் வந்து நாலு மணிக்கு தண்ணி வரும். அ இப்ப மாரிலாம் கிடையாது. அப்ப ரெண்டாயிரத்துலாம் ரெண்டாயிரத்துல அப்பலாம் வந்து தண்ணி வந்து பள்ளம் நோண்டி பள்ளத்துக்கு அடியில ஒரு ஆள் ஹைட்டு நிக்கிண்டு தான் தண்ணி மொண்டு ஊத்தணும். சாதாரணமாலாம் தண்ணி வராது. பைப்பில் மோட்ரு போட்டுலாம் இப்போ அப்படி வருது. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அதில் மொண்டு நம்ம குடத்துல ஊற்றி அந்த குடத்துலேருந்து அது ரெண்டு எங்கள் வீட்டில் தண்ணி வராது பைப்பில். எங்கள் அப்பா தான் தண்ணி எடுத்து விடுவார். ஆனால் எங்கள் வீட்டில் தண்ணி வராது. பக்கத்து வீட்டில் எங்கள் சித்தி வீட்டில் அங்கே தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அப்போ எங்கள் அம்மா எழுப்புனாங்கன்னா எழலைன்னா அடிப்பாங்க. அதுக்கப்புறம் எழுந்து ஓடி போய் அந்த பைப்பில் தண்ணி மொண்டு ஊற்றி ஒரு ஆள் நின்று மொண்டு ஊற்றணும், ஒரு ஆள் குடத்த தூக்கின்னு போய் வீட்டில் ஊற்றணும். அதுமாரி தான். அப்போ நான் போய் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, நான் இறங்கி பள்ளத்தில் இறங்கி தண்ணி மொண்டு ஊற்றுவோம். எங்கள் அம்மா எடுத்துன்னு போய் வீட்டில் பாத்ரூம் ஊற்றுவாங்க. அப்போ அது இது வாங்குவோம். அப்புறம் பாத்திரம் கழுவணும். அப்புறம் எழுந்து டியூஷனுக்கு ஓடணும். அதுமாரி காலையில் நாலு மணிக்கு எழுந்து தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம் கழுவிட்டு வீட்டை பெருக்கிட்டு டியூஷனுக்கு ஓடிடுவோம் ஆறு மணிக்கு. எப்போ ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஓ ரெண்டு ஒன்றில் அப்படிலாம். அப்புறம் டியூஷன் போயிட்டேன். டியூஷனில் லேட்டாக போனால் சாருக்கிட்ட அடி வாங்கணும், ஏன் லேட்டாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நிறைய இருக்குது. ஸ்கூல் போனால் அது ஒரு ஜாலி. இப்போலாம் அது எங்கள் ஸ்கூலே மாறி போயிடுச்சு. அது எங்கள் ஸ்கூல் மாதிரியே இல்லை. நிறைய மரம் இருக்கும். மரத்துக்கடியில் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அதெல்லாம் நிறைய இருக்குது. <laughs> காலையில இப்பதான் ஸ்டவ்வு, கேஸு இதெல்லாம் இப்பதான் வந்தது. நாங்க இருக்கோம் நாங்க கல்யாணம் ஆகாத முன்னலாம் கேஸ்லாம் கிடையாது. அடுப்பு தான். அதுக்கு விறகு போகணும். எங்க ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு நடந்தே போய் அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள போகணும். அது காட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு கிலோமீட்ரு போகணும். அங்க போயிட்டு
ஓகே அக்கா, thanks for sharing.
ம் சரிங்க சரிங்க. அப்புறம் அந்த காட்டுக்குள்ள போனா காலைல அஞ்சரை மணிக்கு ஏறுவோம். எங்க எங்க அக்கா அப்புறம் எங்க எங்க அண்ணனுங்க எல்லாம் சேர்ந்து போவோம். சின்ன சின்ன பசங்க எல்லாம் காட்டுக்கு போவோம். அப்போ போகும்போது விறகெல்லாம் போய் வெட்டி அவங்க வெட்டி கொடுப்பாங்க. எங்க அண்ணன்லாம் நான் தூக்கின்னு வந்து தூக்கின்னு சின்ன பொண்ணு நான் தான். தூக்கின்னு வந்து ஒரு இடத்துல வைப்பேன். அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு கொஞ்சமாக கட்டி கொடுப்பாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விறகு வச்சு எனக்கு அதை கட்டி நான் தூக்கிட்டு வருவேன். அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனால் அது அப்போ கஷ்டமா இருந்தது. இப்போ நினைக்கும் போது அது ஒரு இதுவாக இருக்குது. ஏன்டா அதெல்லாம் மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போல்லாம் கேஸ் வந்துடுச்சு. அப்போல்லாம் சனி ஞாயிறு ஆனாவே எல்லாம் காட்டுக்கு விறகுக்கு தான் போவோம் நாங்கள். அங்கங்கே எடுத்துன்னு வந்து ஊணும். அந்த விறகு எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து சாய்ச்சி வச்சுட்டு அந்த டயர்டுக்கு உக்காரவும் பாரு, அந்த எப்படா போய் அந்த இடத்துல உக்காருவோம், எப்படா அந்த இடத்துக்கு போவோம், எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படி இருக்கும். அந்த எங்கள் ஊர் பக்கத்தில் காட்டுக்கு வெளியே ரோட்டுக்கு வந்தோடனே பக்கத்தில் ஒரு கொல்லை இருக்கும். அந்த கொல்லையில வந்து அந்த விறகு வச்சுட்டு அந்த மரத்தடியில் படுத்தோம்னா அப்படி இருக்கும், வலிக்கும், அந்த இது காற்றுக்கும் அப்படி இருக்கும். கம்முன்னு படுத்துருவோம் எல்லாரும். கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் படுத்துருவோம். அதுக்கப்புறம் அந்த கொல்லையில தண்ணி எடுத்து விட்ருப்பாங்க நிலத்துக்கு. அதில் போய் தண்ணி குடிச்சிட்டு அப்புறமா மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காருவோம். மணி பதினோரு பன்னெண்டு மணிக்கு அப்படியே உக்காந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு மறுபடியும் தூக்கி வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி அப்போல்லாம் ஒரு ஜாலியாக இருந்தது அது. இப்போ நான் ஊருக்கு போனால் கூட எங்கள் அக்கா எல்லாம் வந்தாங்கன்னா நாங்கள் அதை பற்றி தான் பேசுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போலாம் யாரும் காட்டுக்கு போகிறதில்ல. ம்
Naseer hi.
ம்
Nasir.
Nasir ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம். அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. உன் மேலே என்ன பேர் உங்க பேர்?
ஆனா படிச்சாச்சு.
ம் இனிய இரவு வணக்கம் கீதா, சாப்பிட்டாச்சா? பேரு?
ஜோதிவேல்.
ம்
ஜோதிவேல்.
ஜோதிவேல் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க வாங்க.
சுப்புராஜ் ஹாய் அக்கா.
சுப்ராஜ் ஹாய்மா, வணக்கம் வணக்கம்.
சைல்ட்ஹுட்ல எங்க அம்மா கிட்ட.
கொஞ்சம் தமிழ்ல போடுங்க, தமிழ் தெரிஞ்சா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவ தான் படிச்சு சொல்லணும். ம் சாப்ட்டேனா?
தப்பு பண்ணா உங்க அம்மா வாயிலே அடிப்பாங்க.
<laughs> என்ன ஊரு? பேரு உங்க பேரு என்னாங்க?
Legends childhood is the best content.
ஆமா ஆமா. அதெல்லாம் ஒரு ஜாலியான இது. அந்த இது வந்து இப்ப கெடைக்காது. ஆனா ம் இப்ப பசங்க ஊர்ல போனாங்கன்னா சின்ன பசங்கலாம் வெளையாடுறாங்க. ஸ்கூல் போற டைம்ல நம்ம உட்காந்து பாக்கும்போது அது ஆசையா இருக்கும். ஆனா நம்ம அந்த ஸ்கூல் போற டைம் என்ன ஆகும்? எப்படா இந்த ஸ்கூல் முடியும்? எப்படா லீவ் வரும்? அப்படின்னு நெனைப்போம். ஆனா இப்ப அது இதுவா அது கொஞ்சம் இதுவாதான் இருக்கு. ம்.
I am in America and no Tamil is well.
புரியல.
அவங்க அமெரிக்காவா?
ம்.
தமிழ் கொஞ்சம் வராதா?
சரி, சரிங்க. ஓகே, ஓகேங்க. சாப்ட்டீயா? அக்கா சாப்ட்டீங்களா? இன்னு இல்லம்மா, இனிமேதான் சாப்புட்ணுமா. நீங்க சாப்ட்டீங்களா? சரவணன் ஹாய் சிஸ்டர் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் அண்ணா. ஆ அமெரிக்காவாம்மா?
ம்.
பேரு? சுப்புராஜ் நீங்க தமிழ்நாடா?
கலையரசன்
இங்க இந்தியா இந்தியால இங்கதான் இருக்கீங்களா? இல்ல அங்கே செட்டில் ஆயிட்டீங்களா? இல்ல அங்கதான் பொறந்தீங்களா? அமெரிக்காவே தான் சொந்த ஊரா?
You know English tell அப்படின்றாங்க.
ம்.
இங்கிலீஷ்ல பேசுவேன்.
எனக்கு தெரியாதுங்க. தமிழ் மட்டும்தாங்க தெரியும். இங்கிலீஷ்ல போட்டா கூட பாப்பா வந்து படிச்சு சொன்னாதான், எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது. தமிழ் மட்டும் சொ படிப்பேன். கலையரசன் ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க வரவங்க. கமெண்ட் பண்ணுங்க வாங்க. காலையில கத்தினே இருந்துச்சு பிளாக் விடிகாலம். நான் நம்ம பப்பி தான் இங்க வந்து எதனா வெளிய இருந்து எதனா கத்துதோன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ஐயோ, நானும் அதனால வெளியே இருந்து எட்டி பார்த்தேன். பார்த்தா இங்க உட்காந்துக்கிறான்.
ரெண்டு மூணு ஆ நான் அப்புறமா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் படுத்து இருந்துச்சு. அப்புறம் தான் கம்முனு போனோம். ரெண்டு மூணு டைம் வந்து வந்து எட்டி பார்த்தேன். ரெண்டு மூணு நாயா கொலைச்சிச்சுல்ல, பிளாக்கி மட்டும் கொலைக்கலையே. வேற இன்னும் ரெண்டு மூணு நாய் இருந்ததுல்ல.
புஷ்பா ஹாய் சிஸ்டர் வணக்கம். அப்பா போகும்போது வெளியனா கட்டிட்டு போவேணான்னு சொல்லு.
புஷ்பா ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம். இங்கதான் கட்டி போட்டுருந்தாங்க.
அது உள்ளே கூட இருக்கட்டும்.
வணக்கங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஊருங்க நீங்க? குமார் வாங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வெடிகாலம் அஞ்சரை மணிக்கு தான். நானும் சரி அப்ப எப்படியும் இது பழக வச்சுதான் போயிருக்கோம் அப்படின்னு நினைச்சேன்.
அதெல்லாம் தட்டி விட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
வாங்க, வரவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. ஜீவா ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. மிஸ்டர்.
அவங்க தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்களா, இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க.
ஓ அப்படிங்களா? தமிழ்நாட்டில் எங்கெங்க ஊரு? என்ன வேலை செய்றீங்க அங்க? எவ்வளோ நாள் ஆகுது போயிட்டு? நிறைய பேர் வரல பாரு. ஆறுமுகம், சங்கரு, ம் வினோதினி, இவங்க யாருமே வர்றதில்ல இப்போ.
கட் பண்ணிடு.
ஏன் உனக்கு எங்க இது ஆகுது?
நான் போமா எனக்கு தூக்கமா
நீங்க ஃபுல்லா தூங்கிருந்தா நீங்க.
ம் தூங்குனாங்க. எவ்வளோ வேலை செஞ்சு விட்டு தூக்குனாங்க.
சரி, என்ன பண்ண சொல்லு எனக்கு. அக்கா நான் கேட்டேன். சங்கர் வாமா வாமா. நான் இப்பதான் உன்னை கேட்டேன், எங்க இன்னும் தம்பி வரலையே சங்கர் அப்படின்னு. அக்கா வாங்க சீச்சி சாப்பிடலாம். <laughs> நீ சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்காவுக்கும் சேர்த்தி சாப்பிடு சரியா சங்கர்? என்ன சாப்பாடு? சிக்கனா மட்டனா மீனா? ம் என்ன சாப்பிட்ட? மாமா லைவ் போட்டுருந்துச்சு, வரவே இல்லை சங்கரு. என்ன மீன் போயிட்டு வந்துட்டியா? கோய் நீங்க தான் அக்கா சரியா லைவ் போடுறதில்ல. நானு வீவ சரியா போகலல்ல, அதனாலே நான் லைவ் போடுறதுக்கே க இன்ட்ரெஸ்டே வரலடா தம்பி, அதனால தான் போடல. போட்டா ஒரு மணி நேரத்துக்கு மேல போட்டாதான் அந்த ஒன் கே வருதே, இல்லைன்னா வரல. அதனால யார் அவ்வளோ நேரம் உட்காந்து, எனக்கு வேலை வேற, ப்ளவுஸ் தைச்சேன்னா நேற்று ஃபுல்லாக பூ கட்டினேன் ரெண்டு நாளா, அதனால உட்கார முடியல. இன்னைக்கு ஜாக்கெட் தைச்சேன்னா அதனால வர முடியல. சரி இப்போதான் இன்னும் ரெண்டு இருக்குது, நாளைக்கு தைக்கணும். அதனால சரி அப்படி இதுனாக்கா வந்தேன் அக்கா மாமா லைவுக்கு. ஆ பார்த்தேன், வந்து ஹாய் சொல்லிட்டு போயிட்டியான், அதுக்கப்புறம் வரவே இல்லைன்னு சொல்லியிருந்தார் மாமா. ஏகே மட்டும்தான் பேசியிருந்தார் போல. சாப்பிட்டியா சங்கர்னா சாப்பாடு வீட்டில்? மீனுக்கு போயிருந்தியா?
ஆறுமுகத்தையும் காணோம், ஆரையும் காணோம். நான் பண்ற மெசேஜ் காமிக்க மாட்டேங்குதா? இல்லன்னா மாமா படிக்க மாட்டாரா தெரியலையாக்கா. நானே பார்த்தேனே மாமா லைவ்ல நீ ஒரே இது மட்டும் தான் போட்ட, ஹாய் மாமா அப்படின்னா ஏதோ ஒண்ணு மட்டும் போட்டுட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் வரவே இல்லை. அக்கா மீனுக்கு போகல அக்கா. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நம்ம லைவ்ல நிறைய பேர் வந்தாங்க, அவங்களாம் யாருமே வரல இப்ப. திருவண்ணாமலைல இருந்து வந்தாரா, அவரும் வரல. அப்புறம் ஆனந்து அவரும் வரல. ஆறுமுகத்தையும் காணோம் பாரு. விஜய் அண்ணா அவர் ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிட்டாரு, அவரும் வரல. மட்டன் தான் அக்கா. ஓ மட்டனா, சரிம்மா சரிம்மா. அவனுக்கு சாப்பாடு குடுத்தியா? நம்ம
ஹாப்பி மதர்ஸ் டேங்கா.
யாரு?
டெய்லர்.
டெய்லர் ஹாய்ங்க, ரொம்ப நன்றிங்க. ஹாப்பி மதர்ஸ் டே சொல்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ம், மாமோய் நீங்க எங்க இருக்க? மாமா இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்துச்சு, உள்ள போய் உட்காந்துட்டு இருக்கு. அக்கா வெரி சரிம்மா சரிம்மா சரிம்மா.
வாப்பா.
டைம் நாலு ஒன்பது மணி ஆயிடுச்சா? நைஸ் பிளேஸா? வெளியே தாங்க உட்காந்துட்டு இருக்கேன். சரிங்க, நானும் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரேன். ஆ சங்கர் போய் சாப்பிட்டு வரேன் சரியா? நைட்டு பார்ப்போம், ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே லைவ் போடுவேன். என்னம்மா?
ம்.
அவனை எடுத்து வெளியே மூடு. சரி பாய்க்கா, பாய்மா, எல்லாருக்கும் பாய்ங்க. நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா ஒரு ஒம்- பத்து மணிக்கா லைவ் போடுறேன். ஓகே பாய்ங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Good hi.